சில நேரம் பசிக்குது, சில நேரம் பசிக்கல. அத்தை தான். அத்தே அத்தே.
சொல்லு மருமோள.
அத்தே, நீ சாப்பாடு போட்டு எடுத்துருவாங்க அத்தே, பசிக்குது. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
மருமோள, வேற என்ன செய்ய போறேன்? நான் எப்போ மாதிரியே கூட்டாஞ்சோறு சாம்பார் செஞ்சுருக்கேன், வந்து சாப்பிடு மருமோள. நல்லா சூப்பராக இருக்கு. பருப்புலாம் போட்டுக்கிட்டு அப்படியே மஞ்சள் கலரில் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு. பற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு வந்தேன்.
அத்தே, காய் காய் ஒன்று இருக்கணும், அப்பளம் இருக்கணும், சரிங்களா அத்தே?
மருமோளை, ரெண்டு காய் வச்சிருக்கேன் அப்பளத்துக்கு பதிலாக, வந்து சாப்பிடு மருமோளை.
எத்தே, எனக்கு வேணும், எனக்கு அப்பளம் வேணும்.
மருமோளை, ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறதுக்கு இப்படி அழுகிற? ரொம்ப பண்ணாத மருமோளை. சின்ன பிள்ளை கூட சொன்னா ஒத்துக்கிறோம். நீ என்ன மருமோளை எப்படி பண்ணிட்டு இருக்க? உங்க அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னா என் வீட்லேயும் வந்து அப்படிதான் சாப்பிடுவியா? இத்தனை நாள் விட்டல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதான் ரெண்டு காய் வச்சிருக்கல, நான் இனிமே உன்னை தான் காய் வச்சு எல்லாம் பண்ண சொல்லுவேன். பாவம், புதுசாக இப்போ தான் வந்திருக்குன்னு சமைச்சு கொடுத்தா நான் கொஞ்சம் உட்காந்து ஒரு பாத்திரத்தை வேலைக்கு போட சொல்ல, அதுக்குள்ளேயும் எனக்கு அப்பளம் தான் வேணும், அதான் வேணும்னுட்டு இருக்க. நான் மருமோளா, நீ மருமோளா?
இந்த கிழவி குசும் பாரு. என்னங்கத்தே?
மருமோளே.
போங்கத்தே, இன்னைக்கு சாப்பிடவே மாட்டேன், போங்க.
சாப்பிடலாட்டி போ மருமோளை, நான் போய் சாப்பிட போறேன், எனக்கு வயிறு பசிக்குது. மருமோளை, இப்போ வந்தால் தான் நான் சாப்பாடு கொடுப்பேன். அப்புறம் சாப்பாடு இருக்கா கூப்பாடு இருக்கான்னு கூவிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் நைட் சாப்பாடுலாம் கட் பண்ணி விட்டுருவேன். இப்போ வந்து சாப்பிட்டாதான் அது ரெண்டும்.
சி, பசிக்குதுன்னு போய் சாப்பிடுவோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி. மாமியா கிளவி போய் வாங்கிட்டு வரதுக்கு என்ன, என் காசை கொடுத்தா நான் போய் வாங்கிக்க மாட்டேனா?
என்ன மருமோளை அங்கிட்டு முளமலு?
ஒன்றும் இல்லத்தே.
மருமோளை, நீ சொன்ன மாதிரியே அப்பளத்தை சுட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
என் செல்ல அத்தை, அத்தைனா அத்தை தான். நான் கேட்ட உடனே எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க. அத்தை, நான் கேட்கும் போது அவ அப்பளம் இல்லைன்னு சொன்னீங்க, கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லை மருமோளை, இந்த மொட்டை வெளியா போய் அப்பளத்தை வாங்கிட்டு வந்து சுடுவேன். இங்கே வர மருமோளை, நம்ம மூக்காய் கல மூக்காய் அவ அப்பளத்தை அப்படியே காய வச்சிருந்தா டெய்லியும் காய வைப்பா. இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து அப்படியே பொரிச்சு பொரிச்சு கொடுப்பேன் மருமோளை. எப்படி ஐடியா? டெய்லி இப்படி பண்ணுறதுனால காசு மிச்சம் தானே மருமோளை. எடுத்து சாப்பிடு சாப்பிடு.
இதே அதை பொரிச்ச அப்பளம்னு சொல்லாத இதே, சுட்ட அப்பளம்னு சொல்லுங்க.
ஆமாம் மருமோளை, அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாடி ஆமாடி, நான் காய வைக்கும் போதே அப்படியே எலி மருந்து இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்து அப்படியே தட்டி காய வச்சுண்டி. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு யார் சாகுறாளோ அவங்கதே அப்படியே டெய்லியும் திருடுறாங்கன்னு தெரிஞ்சு போயிருண்டி. ஆமாடி ஆமாடி ஆமாடி.
நல்ல வேளத்தை நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, இல்லாட்டி திண்டு விட்டு நம்ம மேலே கொத்து போயிருக்கோம்.
ஆமாம் மருமோளை, நல்லா தின்றுப்போம்ல.